மனிதருள் புனிதர் நோரிக்கும் நகர் புனித செவரின். தன்னை பற்றிய சுய அறிமுகத்தையோ பெருமை பாராட்டுதலையோ விரும்பாமல் வாழ்ந்தவர் செவரின். இவர் பிறந்தது எந்த நாடு என்பது மிகுந்த குழப்பத்திற்கு ஒன்றாக மாறிவிட்டது. நானூற்றி பத்தில் பிறந்த இவர் தெற்கு இத்தாலியை சேர்ந்தவரா அல்லது ரோமையை சேர்ந்தவரா என்று எழுந்த விவாதத்திற்கு முற்றுப்புள்ளியாக இவருடைய எழுத்துக்கள் சாட்சி கூறியதால் இவர் ரோமையை சேர்ந்தவரே என்று வெளியாயிற்று. வெறும் சோற்றுக்கோ வந்ததிங்கே பஞ்சம் என்ற வேதனை குரல் விண்ணை பிளந்து நோரிக்கும் பகுதியில் உள்ள டான்யூ மற்றும் பவாரியா போன்ற இடங்களில் பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக செவரின் மிகுந்த ஈடுபாட்டுடன் உழைத்தார். அவர்கள் மத்தியில் நற்செய்தி அறிவித்து ஆறுதலின் வார்த்தையை விட்டு கொடுத்தார். ஆண்டவரின் இரக்கத்தையும் மீட்புச் செய்தியையும் போதித்து மக்கள் துயர உணர்வுகளில் இருந்து மீண்டு வந்து இன்பம் கொள்ள பாடுபட்டார். அடிமைப்படுத்தப்பட்ட மக்களை விடுவித்தார். வாழும் வகையற்று வாழ வழி தேடி ஒவ்வொரு இடமாக இடம்பெயர்ந்து பரவலாக பரவி விரவி கிடந்த மக்களுடன் தன்னை இணைத்து கொண்டு அவர்களின் ஏக்கத்தில் பங்கு கொண்டார். சேவையாற்றி மக்கள் உள்ளம் நிறைந்தார். எப்போதும் சாக்கு உடை உடுத்தி வாழ்ந்த செவரின் தீவிர உண்ணா நோன்பு இருந்து ஆண்டவரின் அருள் இரக்கத்தை கண்டு கொண்டார். ஆக்கிரமிப்புக்காரர்களின் கொடூரத்தினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கென நலம்புரி முகாம்கள் அமைத்து நற்பணியாற்றினார். எல்லாரின் மனதிலும் நிறைந்திருந்த செவரின் ஜெர்மானிய இனத் தலைவன் ஓடோ ஆகரின் நெஞ்சத்தின் மஞ்சத்திலும் குடியேறினார். ஓடோ ஆகர் ரோமையின் அரசராக முடிசூட்டுவார் என்பதையும் பதினாலு ஆண்டுகள் மட்டுமே அரியணையில் வீற்றிருப்பார் என்பதையும் இறைவாக்காக முன்னறிவித்தார். அந்த காலத்தில் நோரிக்கும் நிலப்பகுதியில் புனித செவரின் துறவு மடம் இருந்தது.
ஏற்கனவே நிறைய பண்பாற்றலால் நிறைமதியாக இருந்த இவரின் செவரின் ஒவ்வொரு தவ முயற்சியாலும் புனிதத்துவத்தை நிறைய பெற்றிருந்தார். தமது வாழ்வு முடியும் வரை இங்கிருந்தார். இன்று எல்லோரும் அவரது நினைவை தாங்கள் வாழ்வு முடியும் வரை சுமந்திருக்கின்றோம் என்ற பக்தரின் வார்த்தை உண்மையான நன்றியின் வெளிப்பாடாகும். நோரிக்குமின் திருத்தூதரான செவரின் தான் முன்குறித்து சொன்னபடியே நானூற்றி எண்பத்தி இரண்டு ஜனவரி எட்டு அன்று பவியானாவில் இறைவனிடம் பதமடைந்தார். அப்போது கூட தான் விரும்பி பாடும் துயரத்தில் இறைவனை போற்றி புகழும் நூற்றி ஐம்பதாம் திருப்பாடலை பாடியபடிதான் உயிர் துறந்தார். புனித செவரின், எங்களுக்காக மன்றாடும்.